அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வெளிப்படையாக உண்மையை போட்டு உடைத்த கமல், வாழ்த்து சொல்லியிருக்கக்கூடிய சீமான், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப நாட்களாகவே கமல் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்க வேணாம் அப்படின்னும், அதற்கு பிறகு இவருக்கு அரசியலே வேணாம், இவர் நடித்தாலே போதும், இவரை திரையில பார்க்கறதுக்கு தான் நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுறோம் அப்படின்ற ஒரு கருத்தை ரொம்ப காலங்களாகவே முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் கமல் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலிருந்தே அரசியல் மேலே அதிக அளவில் ஆர்வம் இருந்த ஒரு காரணத்தினாலையும் அதற்கு பணம் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கமல் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு அரசியலோ இல்லை பிக் பாஸ் நிகழ்ச்சியோ சுத்தமாக செட்டே ஆகலை அப்படின்னும், இவ்வளோ ஆண்டுகளாக இவர் நடித்து சம்பாரிச்சு அத்தனை பேரையுமே இவர் கெடுத்துக்கிறாரு அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வருத்தம் தெரிவிச்சு வந்திருந்தாங்க. இது குறித்து கமல்ஹாசன் எந்த ஒரு விஷயமும் வெளிப்படையாக சொல்லாத நிலையில தற்போது பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் ஆச்சரியப்படுற வகையில தான் தற்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு கமல்ஹாசன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கு ரொம்பவே கெட்ட பேர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொண்ட கமல்ஹாசன் கொஞ்ச நாட்களாகவே வரப்போற பிக் பாஸ் சீசன்ல கலந்துக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு யோசனையில இருந்துட்டு இருக்காரு. இறுதியாக முடிவெடுத்து இனிமே பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு, அடுத்த சீசன்ல வேற யாராவது அந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. இது குறித்து சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்க மேல இருக்கக்கூடிய மரியாதை அப்படின்றது அபரிவிதமானது அப்படின்னு, உங்களை என்னோட ஒரு கூட பிறந்த சகோதரனா தான் நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். எல்லோரு இடத்துலையும் நீங்க இப்படி கெட்ட பேர் வாங்குறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு, இதனால தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து உங்களை விலகணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி கமல்ஹாசன் அண்ணன் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருடைய ரசிகர்களை விட நான் தான் அதிக அளவில் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கருத்து தெரிவிச்சிருக்காரு. கமல்ஹாசன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது அஃபிஷியலாக வந்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ இன்னும் வெளியாகாம இருந்துட்டு இருக்கு. இன்று இரவுக்குள்ள இந்த ஒரு வீடியோ வெளியாகும். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.